மாலை நேர இயக்கம், மாலை நேர இயக்கம், வாக்குரிமை இயக்கம், வாக்குரிமை இயக்கம், உறுதிமொழி இயக்கம், உறுதிமொழி இயக்கம்.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணி சங்கத்தின் மாநில செயற்குழு முடிவின்படி இன்று தமிழகம் முழுவதும் அஹ், விழிப்புணர்வு உறுதி ஏற்பு இயக்கம் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உள்ள சூழலில் இன்றைக்கு ஜனநாயக முறைப்படி வரும் அஹ், தேர்தல் காலத்தில் முறையாக எங்கள் வாக்குறுதியை வாக்குகளை முறையாக செலுத்துவது சம்பந்தமாகவும் நல்ல ஒரு வேட்பாளர் தேர்வு செய்து எங்களது எதிர்காலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் இந்த இயக்க- இயக்கத்தின்படி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜனநாயகத்தின்படி அனைத்து தமிழகம் மட்டும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒரு இயக்கமாக இந்தியாவை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இயக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அஹ் கோவை மாவட்ட ச- தலைவர் டி முருகேசன்.